ಶ್ರೀಶನಂಘ್ರಿ ಸರೋಜಭೃಂಗ ಮಹೇಶ ಸಂಭವ ಮನ್ಮನದೊಳು ಪ್ರಕಾಶಿಸನುದಿನ ಪ್ರಾರ್ಥಿಸುವೆ ಪ್ರೇಮಾತಿಶಯದಿಂದ. ನೀ ಸಲಹು ಸಜ್ಜನರ ವೇದವ್ಯಾಸ ಕರುಣಾಪಾತ್ರ ಮಹದಾಕಾಶಪತಿ ಕರುಣಾಳು ಕೈಪಿಡಿದೆಮ್ಮನುದ್ಧರಿಸೋ.
குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 216வது எபிசோட். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதெல்லாம் என்ன பண்றான்னா, விநாயகர் சதுர்த்தி வருகிறது. ஸோ விநாயகர் சதுர்த்தி வருவதை முன்னிட்டு அந்த கணபதியை போற்றி புரந்தரதாசர் பாடிய ஒரு பாடலை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வந்திஸுவுதாதியலி கணநாதனா அப்படிங்கிற ஒரு பாடலை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த பாடலை என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு பாடல் இருக்கு. இது முன்னாடியே ஒரு நம்ம ஸ்ரீபாதராஜர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, அதை அப்படியே கொண்டிருக்காரு. அதாவது முதலு வந்திப்பே கணநாதனா, முதல் வந்திப்பே கணநாதனான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ரீபாதராஜரோட பாடல் இருக்கிறது. அப்படியே அப்படி எடுத்திருக்காரு இவர். அதுல என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அதே தான் கொஞ்சம் வார்த்தைகளை மாற்றி போட்டு நம்ம புரந்தரதாசர் சொல்லியிருக்காரு, அவருடைய வழி வந்திருக்கிறார். அதாவது இந்த பாட்டில் என்னன்னாக்கா, இந்த கணபதியினுடைய பூஜை செய்ய வேண்டிய முக்கியத்தை எந்தெந்த கதைகள் கூறுகிறதோ அந்த கதைகளை உள்ளே கொண்டு வருகிறார். கணபதி பூஜை செய்யாமல் ஒரு காரியம் செய்தால் அதுல எப்படி விக்னம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமும், கணபதியின் பூஜையை செய்துவிட்டு ஒரு காரியத்தை செய்தால் அது எப்படி வெற்றிகரமாக முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமும் கொண்டு வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியான இன்று உலகமே அந்த விநாயகனை கொண்டாடி கொண்டிருக்கிறது, அவனுடைய அருள் நமக்கு கிட்ட வேண்டும் சொல்லி இந்த பாடலை புரந்தரதாசர் கொண்டு வந்திருக்கிறார். ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு பாடல். இந்த பாடலை வந்து மைசூரிலிருந்து ஸ்ராவியா ஹீர்த்தடுக்கா அப்படிங்கிற நம்முடைய ஒரு இவர் தான் பாடியிருக்கார், பாடகி தான் பாடியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவர்கள் நமக்கு ஒரு 3-4 பாட்டு பாடியிருக்காங்க. இவர் வந்து மைசூரிலே இருக்கிறார், கர்நாடக இசை கற்றுக்கொண்டு வருகிறார். நிறைய பாடல்களை அவருடைய இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்காங்க. நிறைய இன்ஸ்டாகிராம், அவருடைய இன்ஸ்டாகிராம் இதே பேர்லயே இருக்கு. அதுல நிறைய தாசர் பாடல்களை போட்டிருக்கிறார்கள், பஜனை பாடல்களை போட்டிருக்கிறார்கள், வேற வேற அக்கேஷன்ஸ்க்கு நிறைய பாடல்கள் போட்டிருக்கிறார்கள். முடிந்தால் நீங்களும் அதை ஃபாலோ செய்து அந்த பாடல்களை கேட்டு மகிழுங்கள். ஸோ அவருக்கு வந்து என்னுடைய நன்றி வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தான் ஞாபகப்படுத்துறாங்க இந்த பாட்டை, சார் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பாட்டை போடலாமான்னு. ஸோ அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து திருமதி ஸ்ராவியா ஹீர்த்தடுக்கா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி ஸ்ராவியா ஹிர்த்தடுக்கா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
வந்திஸுவுதாதியಲಿ கணநாதನ. வந்திஸುವುದಾದಿಯಲಿ ಗಣನಾಥನ, ವಂದಿಸುವುದಾದಿಯಲಿ ಗಣನಾಥನ. ಸಂದೇಹ ಸಲ್ಲ ಶ್ರೀ ಹರಿಯಾಜ್ಞೆಯಿರ ಕುಂಟು ವಂದಿಸುವುದಾದಿಯಲಿ ಗಣನಾಥನ. ಸಂದೇಹ ಸಲ್ಲ ಶ್ರೀ ಹರಿಯಾಜ್ಞೆಯಿರ ಕುಂಟು ವಂದಿಸುವುದಾದಿಯಲಿ ಗಣನಾಥನ. ಹಿಂದೆ ರಾವಣ ತಾನು ವಂದಿಸದೆ ಗಜಮುಖನ ನಿಂದು ತಪವನುಗೈದು ವರ ಪಡೆಯಲು. ಹಿಂದೆ ರಾವಣ ತಾನು ವಂದಿಸದೆ ಗಜಮುಖನ ನಿಂದು ತಪವನುಗೈದು ವರ ಪಡೆಯಲು. ಒಂದು ನಿಮಿಷದಿ ಬಂದು ವಿಘ್ನವನು ಆಚರಿಸಿ, ಒಂದು ನಿಮಿಷದಿ ಬಂದು ವಿಘ್ನವನು ಆಚರಿಸಿ ತಂದ ವರಗಳನ್ನೆಲ್ಲ ಧರೆಗೆ ಇಳಿಸಿದನು, ತಂದ ವರಗಳನ್ನೆಲ್ಲ ಧರೆಗೆ ಇಳಿಸಿದನು. ವಂದಿಸುವ ದಾರಿಯಲಿ ಗಣನಾಥನ. ಇಂದು ಜಗವೆಲ್ಲವುಮೆ ನಂದನನ ಪೂಜಿಸಲು ಚಂದದಿಂದಲಿ ಸಕಲ ಸಿದ್ಧಿಗಳನ್ನಿತ್ತು. ಇಂದು ಜಗವೆಲ್ಲವುಮೆ ನಂದನನ ಪೂಜಿಸಲು ಚಂದದಿಂದಲಿ ಸಕಲ ಸಿದ್ಧಿಗಳನ್ನಿತ್ತು. ತಂದೆ ಸಿರಿ ಪುರಂದರ ವಿಠಲ ವಿಠಲ ವಿಠಲ.
ವಿಠಲ. ತಂದೆ ಸಿರಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಸೇವೆಯುಳು, ತಂದೆ ಸಿರಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಸೇವೆಯುಳು ಬಂದ ವಿಘ್ನವ ಕಳೆದು ಆನಂದವನು ಕೊಡುವ, ಬಂದ ವಿಘ್ನವ ಕಳೆದು ಆನಂದವನು ಕೊಡುವ ವಂದಿಸುವುದಾದಿಯಲಿ ಗಣನಾಥನ. ಸಂದೇಹ ಸಲ್ಲ ಶ್ರೀ ಹರಿಯಾಜ್ಞೆಯಿದ ಕುಂಟು ವಂದಿಸುವುದಾದಿಯಲಿ ಗಣನಾಥನ. ಗಣನಾಥನ ಗಣನಾಥ.
திருமதி ஸ்ராவ்யா ஹிர்தடுகா அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். நல்ல கர்நாடக சங்கீத பாடகி இவர், மிக அருமையாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நாம பாட்டுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். வந்திசுவவு ஆதியலி கணநாதனா. முதலில் எடுத்தோடனே நாம் யாரை வணங்க வேண்டும்? அந்த கணபதியை வணங்கித்தான் காரியங்களை ஆரம்பிக்க வேண்டும். விக்னம் இல்லாமல் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் அந்த கணநாதனை வணங்கித்தான் நாம் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு புரந்தரதாசர் சொல்றார். அதுக்கு என்ன சொல்லுவாரா பாருங்க. சந்தேக சல்லா ஸ்ரீ ஹரி ஆக்ஞ இதை கொண்டு. சார் இது எப்படி சார் உண்மையா அப்படிதான் ஆரம்பிக்கணுமா நம்ம அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதுக்கு என்ன சொல்றாரு? சந்தேக சல்லா, சந்தேகமே படாதீங்க. ஸ்ரீ ஹரி ஆக்ஞ இதற்கே உண்டு. அந்த ஹரியனுடைய அந்த ஒரு கட்டளை இருக்கிறது இல்லையா, ஆக்ஞை இருக்கிறது இல்லையா, இதற்கு இருக்கிறது. எல்லா பூஜைகளுமே அந்த கணநாதனை பூஜித்து விட்டு தான் ஆரம்பிக்க வேண்டும் என்று அந்த ஹரியனுடைய கட்டளை இருக்கிறது. நீங்கள் சந்தேகமே படாதீர்கள், அது போலவே செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி புரந்தரதாசர் சொல்றார். ஸோ நமக்கும் சந்தேகமே வேண்டாம். எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமானாலும் அது விக்னம் இல்லாமல் நடக்க வேண்டும் என்றால் அந்த கணபதியைத்தான் நாம் வணங்க வேண்டும். அதுதான் இந்த பாடலுடைய பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். இப்ப பாட்டுடைய முதல் சரணத்துக்கு வரும். இங்க ஒரு கதையை சொல்கிறார். ஹிந்தே ராவணனு தானு வந்திசதே கஜமுகனா. பின்னொரு நாளிலே அந்த ராவணன் என்ன செய்தான் தெரியுமா? ஒரு பெரிய தவத்தை செய்தான். அவனுடைய தாய்க்கு சிவனிடமிருந்து ஆத்மலிங்கத்தை பெற்றுக்கொண்டு வந்து தர வேண்டும் என்று நிச்சயிக்கிறான். அதற்காக ஒரு பெரிய தவம் செய்ய முடிவு செய்கிறான். அப்படி செய்யும் பொழுது அதுக்கு போகும்போது அந்த தவத்தையும் செய்கிறான். ஆனா அந்த தவத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பு அவன் அந்த கணபதியை துதிப்பதற்கு மறந்து விடுகிறான்.
அந்த கணபதியை துதிக்காமல் அவனுடைய தவத்தை ஆரம்பித்து செய்கிறான். தவமும் செய்கிறான், தவமும் வெற்றியடைகிறது. அப்போ அந்த சிவபெருமானும் அவனுக்கு காட்சி அளிக்கிறார். அவன் கேட்டபடியே அவனுக்கு அந்த ஆத்ம லிங்கத்தையும் கொடுக்கிறார். கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, இந்த லிங்கத்தை நீ எப்பொழுதுமே கீழேயே வைக்கக்கூடாது, நீ இலங்கைக்கு கொண்டு செல்லும் வரையில் இந்த லிங்கத்தை கீழே வைக்கக்கூடாது, அப்படியே தான் எடுத்து போகணும். கீழே வச்சுட்டேன்னாக்கா அந்த லிங்கத்தை மறுபடியும் எடுக்க முடியாது, அங்கேயே இது பிரதிஷ்டை ஆயிடும்னு சொல்லி அனுப்புறார். ராவணனும் அதற்கு ஒத்துக்கொண்டு அந்த ஆத்மலிங்கத்தை எடுத்துக்கொண்டு வருகிறான். வரும்போது ஒரு கடற்கரையிலே ஒரு இடத்துக்கு வரும்போது அதுக்கு வந்து மாலை நேரமாகி விடுகிறது. ராவணனுக்கு சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். அவன் எப்பொழுதுமே அந்த பூஜை கிரமங்களை கைவிட்டதில்லை. சோ அதனால என்ன பண்றது, இப்போ கையிலேயே வச்சுக்கிட்டு பண்ணவும் முடியாது, என்ன பண்றதுன்னு பாக்குறான். அப்போ விநாயகர் அங்க வர்றாரு. அதாவது இதுக்கு நடுவில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இது வந்து அந்த இந்திரனுக்கு தெரிய வருகிறது, நாரதருக்கு தெரிய வருகிறது. அவர்களெல்லாம் ஐயோ நம்மளுடைய ராவணனின் கையிலே போய் அந்த ஆத்மலிங்கம் இருக்கிறது, அதை அவன் ஸ்ரீலங்காவிற்கு எடுத்து சென்று விட்டானால் இங்கு வந்து தேவர்கள் எல்லாம் வாழவே முடியாது, அவன் வந்து தேவலோகத்தையும் பிடித்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் பயப்படுகிறான். அப்போ அவர் நாரதரை பார்த்து கேட்கிறான், என்ன உபாயம் செய்வதுன்னு. அவர் சொல்றாரு, ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிருக்காரு ராவணன். என்ன பண்ணிட்டான்னா, இந்த தவம் ஆரம்பிக்கிறதற்கு முன்பு அவன் விநாயகனை வணங்கவில்லை. சோ இந்த தவத்திற்கான பலன் நிச்சயமாக அவனுக்கு முழுக்கமாக கிடைக்காது. இப்போ கையில வேணா ஆத்மலிங்கம் இருக்கலாம், ஆனா அது இலங்கைக்கு போய் சேராது, அதுக்கு ஒரு விக்னம் வரும். ஏன்னா அவன் விக்னநாதனை, அந்த விக்னேஸ்வரனை வணங்கவில்லை அப்படின்னு அவனுக்கு ஒரு குழுவை கொடுத்துட்டு நேரா போய் இந்த விநாயகரை பாருங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்றார். சோ அந்த இந்திரனும் இந்த விநாயகரை சென்று பார்க்கிறான், பார்த்து உதவி கேட்கிறான். அவரும் செய்வதாக ஒப்படைத்து கொண்டு இருக்கிறார். இப்போ ராவணன் என்ன பண்றாரு, அந்த ஆத்மலிங்கத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். கிட்டத்தட்ட இந்த ஒரு கடற்கரை, கர்நாடகாவில் இருக்கிற ஒரு கடற்கரை கிட்ட வரும்போது அவருக்கு அந்தி நேரம் ஆகிவிடுகிறது. அவர் வந்து சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். இப்ப இந்த லிங்கத்தை கீழே வைக்க முடியாது. அப்ப நேரத்தை பார்க்கறான், அங்க சுத்தி பார்க்கறாரு. அங்க என்ன பண்றாரு, கணபதியே ஒரு அந்தன சிறுவனின் ரூபத்திலே அங்க வருகிறார். உடனே இவர் என்ன பண்றாரு, விநாயகர் இவரு ராவணேஸ்வரன், இந்தப்பா இந்த லிங்கத்தை கொஞ்ச நேரம் கையில வச்சுட்டு நான் வந்து சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கிறேன், கீழே மட்டும் வச்சிடாதேன்றார். இன்னும் அவர் சொல்ற, அப்பா நான் சின்ன பையன், கணபதி சொல்றாரு, நான் சின்ன பையன், இவ்வளவு பாரத்தை ரொம்ப நேரம் எல்லாம் தாங்க முடியாது, என்னால பாரத்தை தாங்க முடியலன்னா என்ன பண்ணுவேன், 3 தடவை ராவணா ராவணா ராவணான்னு கூப்பிடுவேன், நீ வந்து வாங்கிக்கணும், இல்லைன்னா நான் கீழே வச்சுட்டு போயிடுவேன், நீ என்னை வந்து குத்தம் சொல்லக்கூடாதுன்றார். அவனும் சரி காரியம் ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு அவர் கீழே கொடுத்து விட்டு சந்தியாவந்தனத்தை ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நேரம் கூட ஆயிருக்காது, இவர் என்ன பண்றாரு, ராவணா என்னால் இந்த சுமையை சுமக்க முடியவில்லை, வந்து எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து பதில் வர ராவணனும் சந்தியாவந்தனம் பண்ணிட்டே இருக்கான். இவர் உடனே ராவணா ராவணா ராவணான்னு 3 தடவை கூப்பிடுறாரு, வரல. உடனே லிங்கத்தை கீழே வச்சிடறாரு. லிங்கத்தை கீழே வச்சிடா என்ன ஆகுது, அது அங்கேயே பிரதிஷ்டை ஆயிடுகிறது. ராவணன் வந்து கோபம் அடைகிறான், எவ்வளோ பெரிய தவம் எத்தனை நாள் செய்தேன், அதோடைய பலன் இப்படி ஆயிடுச்சு, இனிமே இங்கேருந்து எடுக்க முடியாதுன்ட்டு சொல்லி கதறா. அதுக்குள்ளார விநாயகர் மாயமா மறைந்து விடுகிறார். இவனும் அந்த லிங்கத்தை பிரித்து எடுத்துக்கொண்டு போவதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறார், வர்றதே இல்லை. அது மண்ணில் பதிஞ்சு அந்த இடம் அது இழுத்த இடம் இழுத்து ஒரு பசுவின் காதை போல, பசுவின் காதை இப்படி நீட்டி இருக்குல்ல, அது போல உருவம் அடைகிறது. அதனாலதான் அந்த இடத்து அது அந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கோகர்ணா அப்படிங்கிற இடத்துல தான் இது நிகழ்ந்தது. கோன்னா பசு, கர்ணான்னா காதுகள். ஸோ பசுவின் காதுகளை போல உருவத்தில் அமைந்து விட்ட லிங்கம் இருக்கிற இடம்தான் அது மகாபலேஸ்வரன் பாங்க. அந்த இடத்துல கோகர்ணான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல அது நிகழ்ந்தது. ஸோ அந்த கதையைத்தான் இங்கு நம்முடைய புரந்தரதாசர் இங்கு கொண்டு வர்றார். விநாயகனை வணங்காமல் அவன் செய்த காரியத்தினால் எவ்வளவு பெரிய தவம் வேஸ்டா போச்சு பாருங்க. அதை தான் சொல்ல வர்றார். ಹಿಂದೆ ರಾವಣನು ತಾನು ವಂದಿಸದೆ ಗಜಮುಖನ ನಿಂದು ತಪವನ್ನು ಕೈದು ವರಪಡೆಯಲು, அவனை அந்த விநாயகனை வணங்காமல் மிகப்பெரிய தவத்தை செய்து அவருடைய தந்தையான சிவபெருமானை மகிழ்வித்து அவரிடமிருந்து வரத்தை பெற்றாலும் கூட ಒಂದು ನಿಮಿಷದಿ ಬಂದು ವಿಘ್ನವನ್ನು ಆಚರಿಸಿ ತಂದ ವರಗಳನ್ನೆಲ್ಲ ದರಗೆ ಇಳಿಸಿದನು. ஒரே நிமிஷம்தான் விநாயகர் வந்தாரு, என்ன அந்த லிங்கத்தை தரையிலே வைத்து அவனுடைய அந்த தவமெல்லாம் பலனில்லாமல் போகும்படி செய்து விட்டார். ಒಂದು நிமிஷதி வந்து, ஒரே நிமிஷத்துல வந்து விக்னவனு ஆச்சரிசி அவனுக்கு ஒரு விக்னத்தை கொடுத்து அவன் பெற்ற வரங்களெல்லாம் வீணாக போகும்படி தரையிலே போகும்படி செய்து விட்டார். அதாவது இந்த ஆத்மலிங்கத்தை தரையிலே வைத்து அவனால் எடுக்க முடியாமல் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை கொடுக்கிறார். தரகை இழிசிதனு அப்படின்னு. தரகைன்னா தரைக்கு, பூமிக்கு அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். சோ பாருங்க, விக்னேஸ்வரனை வணங்காமல் அந்த லங்கேஸ்வரன் அவ்வளவு கஷ்டப்பட்டு செய்து பெற்ற வரம் அவனுக்கு பலனளிக்காமல் போய்விட்டது அப்படிங்கிறத நம்மளுக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸை நமக்கு சொல்கிறார். இப்ப பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். இங்க வந்து அவரை பூஜித்து அதனால் பயன் பெற்றவரை சொல்கிறார். அந்தினா அன்றொரு நாள் ಬಗೆಯರಿದು சாஸ்திரங்கள் எல்லாம் என்னவென்று அறிந்த ஹரி பந்து, அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான், அவன் வந்து தர்மராஜகே முந்தே கணபன பூஜை சென்று பேழே. அதாவது தர்மராஜன் என்ன பண்ணணும்னாக்கா ராஜசுக யாகம் பண்ணணும்னு முடிவு பண்றாரு. அப்போ அதுக்கான ஏற்பாடுகளை செய்யும் போது அந்த ஸ்ரீஹரி வருகிறான், கண்ணன் வருகிறான். வந்து என்ன சொல்றாரு, முதல்ல நீ என்ன பண்ணணும், கணபதி பூஜை பண்ணிட்டு தான் மற்ற எந்த அரேஞ்ச்மெண்டாலும் பண்ணணும்னு அவருக்கு அறிவுறுத்துகிறார். அந்தினா வகையறிது சாஸ்திரங்களை அறிந்து கொண்டு எப்படி செய்ய வேண்டும் என்று அறிந்து ஹரி பந்து, பந்த ஹரி அப்படி வச்சுக்கலாம், ஹரி பந்து அந்த ஸ்ரீஹரி கண்ணனாக வந்து தர்மராஜக அந்த தர்மராஜனுக்கு முந்தே கணபன பூஜை சென்று பேழே, முதலில் நீ கணபதியை பூஜி, அதற்கு பிறகு நீ என்ன வேணா செய்ய, அது உனக்கு வெற்றி அடையும்னு அறிவுரை கூற ಒಂದೇ ಮನದಲ್ಲಿ ಬಂದು ಪೂಜಿಸಲು அவர் என்ன பண்ணார் தர்மராஜன், ஒரே மனதுடன் அந்த விநாயகனை பூஜிக்க கணநாதா ಹೊಂದಿಸಿದ ನಿರ್ವಿಘ್ನದಿಂದ ராஜ்யவானம், எந்த வித விக்னமும் இல்லாமல் அவருடைய அந்த யாகம் வெற்றி பெறவும் அவர் எல்லா ராஜ்யங்களையும் பெறவும் அவன் அந்த விக்னராஜனான அந்த கணபதி இருக்கிறான் இல்லையா, அவன் அந்த தர்மராஜனுக்கு உதவினார் அப்படின்னு சொல்றாரு. சோ ஒண்ணு என்ன சொன்னாரு, யார் வணங்காமல் போனாலும் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவன் கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கவில்லைங்கிறத ஒரு உதாரணம் சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாரு, விநாயகனை ஆரம்பித்து வணங்கி விட்டு ஆரம்பித்தவன் வந்து எவ்வளவு ஈஸியாக அவனுடைய காரியங்களை முடித்து கொண்டான் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு சொல்றாரு. ஸோ ரெண்டு உதாரணமும் நமக்கு கொடுக்கிறார் நம்முடைய புரந்தரதாசர். ஸோ அப்ப சொல்லிட்டு சொல்றாரு, இந்து ಜಗವೆಲ್ಲ ಉಮೆನಂದನನ ಪೂಜಿಸಲು ಚೆಂದದಿಂದಲಿ ಸಕಲ ಸಿದ್ಧಿಗಳಿಂದಿತ್ತು. இன்று இந்த விநாயகர் சதுர்த்தியான இன்று இந்த உமையின் மைந்தனான அந்த விநாயகனை இந்த உலகமெல்லாம் பூஜிக்கும் பொழுது அழகாக செந்ததிந்தலி சகல சித்திகளித்து, அவர் தான் சித்தி விநாயகர், அவர் எல்லா சித்திகளையும் கொடுத்து தந்தே புரந்தர விடன சேவையோடு என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான்ல, புரந்தர விட்டலன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய சேவையிலே வந்த விக்னவ களதானந்தவனு கொடுக்கவனும். அவனுடைய சேவையிலே நான் ஈடுபடும் போது அதற்கு ஏதாவது விக்னங்கள் வந்தால் அதை களைந்து எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கின்ற அந்த என்னது வந்திசுவ ஆதியலி கணநாதனா அப்படின்னு சொல்றாரு. ஸோ அருமையாக நமக்கு உதாரணங்களை சொல்லி அந்த கணபதியின் பூஜையினுடைய முக்கியத்துவத்தை நமது புரந்தரதாசர் இந்த பாடலை விளக்கியிருக்கிறார். நாமும் இந்த பாடலை இந்த கணபதி இந்த விநாயகர் சதுர்த்தி என்று பாடி அந்த விநாயகரின் அருளை பெறுவோமாக என்று கூறி இந்த எபிசோடை நான் இத்துடன் முடிக்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.